Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஜூலை மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த current affairs பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் ரிலேட்டடாக என்னென்னலாம் இருக்கோ அதை நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா 360 டிகிரியில் கொடுத்துட போகிறேங்க. 360 டிகிரியில் ஒரு டாபிக் எடுத்தா அந்த டாப்பிக்கில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ அப்படியே நோட் பண்ணிட்டு வந்துட்டே இருங்க, உங்கள் தேர்வுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னே பாருங்க, இதயம் காப்போம் திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் கொடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கார்டியோ ப்ராப்ளம் எல்லாருக்குமே வந்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதயம் காப்போம் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆரம்பிச்சு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் வரைக்குமே இதயத்துக்கான சிகிச்சையை கொடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட 14 மருந்துகள்ங்க, சொல்லுங்க 14 டேப்லெட்ஸ் மருந்துகளை பயன்படுத்தி என்ன பண்ண போறாங்க, இதய நோயை குறைக்கணும் இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக தமிழ்நாடு இதை முன்னெடுத்திருக்காங்க. அப்போ இதயம் காப்போம் திட்டம்னா என்ன, இதயம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க போறாங்க. எத்தனை மருந்துகள், மொத்தம் 14 மருந்துகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுல இப்போ பயன்பெற்றவர்கள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 98.7% பேர் என்ன பண்ணியிருக்காங்க, பயனடைந்ததாக கூறப்படுகிறது. ஸோ இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது தாங்க கொஷின் உங்களுக்கு. கரெக்டாக ஜூன் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்றத நீங்க மனப்பாடம் பண்ணிக்கணும், வேற ஆப்ஷனே கிடையாது. அடுத்ததுங்க மானஸ் உதவி மையம் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போதைப் பொருட்களுக்கு எல்லாருமே அடிமை ஆயிட்டாங்க. ஸோ அதுலேருந்து விடுபடணும். அப்போ என்ன பண்ணணும், மானஸ் உதவி மையம் சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, மத்திய அரசானது போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து அடிமையானவர்களை உதவிக்காக ஒரு கொண்டு வந்து தான் அந்த மானஸ் உதவி மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்பர் கொடுத்துருப்பாங்கப்பா, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இதுல இருந்து மீட் எடுக்கிறதுக்கு. ஏன்னா நம்பர் வச்சு கொஸ்டின் கேட்குறாங்க. 1933 1933ஆம் ஆண்டு என்ன கொண்டு வந்துட்டாங்க, நமக்கு போதைப் பொருள் தடுப்பு மையம் உதவி எண் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கங்க. ஸோ இதுக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்டேஜில் இருக்கீங்க, என்னென்ன பண்ண சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்றத மொத்தமாக என்ன சொல்லிடுறாங்க, இந்த ஸ்கீம்ல சொல்லி கொடுத்துட்றாங்க. அடுத்தது ஸோ மானசன்றதை மறக்கக்கூடாதுங்க. அடுத்தது புவிசார் குறியீடு, GI டேக்னு சொல்லுவாங்கப்பா. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல ஒரு பொருள் உற்பத்தி ஜஸ்மின் எப்படி சொல்லணும்னா உற்பத்தி பண்ணலாம், அந்த பொருளை அவங்க மட்டும்தான் என்ன பண்ணணும், ரைட்ஸ் வச்சுக்க முடியும். அதுதான் GI டேக்னு சொல்லுவாங்க. ஒன்று இயற்கையாகவே வளர்ந்ததாக இருக்கும், இன்னொன்று என்ன பண்ணிருக்கலாம், செயற்கையால் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதாகவும் இருக்கலாமா பாருங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு தான் GI take கொண்டு வராங்க. இப்போ இந்தியாவில் அதிக GI take கொண்ட மாநிலம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ்ங்க. அப்படியே எழுதிங்க, யூபி தான் அதிகமாக வச்சிருக்காங்க. செகண்ட் பிளேஸ்லாம் இப்போ யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 58 பொருளுடன் தமிழ்நாடு தான் ஒருத்தர் இருக்காங்க, செகண்ட் பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. GI take பத்தி இன்னும் கீழே நிறைய சொல்றேன். செயற்கை நுண்ணறிவு தயார் நிலை குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறியீடு வெளியிடப்படுது. அந்த குறியீடு பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்காங்க பார்த்தீங்கன்னா 72வது இடத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த செயற்கை நுண்ணறிவு தயார் நிலை குறியீட்டுல எத்தனாவது இடம், 72வது இடம். யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்கப்பா. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் இந்தியா எத்தனாவது பிளேஸ் அப்படின்றத இன்டர்லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாது.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அந்த உச்சி மாநாடுகள் எப்பவுமே நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நடந்த உச்சி மாநாடுகள் நான் தொகுத்து வச்சிருக்கேன் இந்த மந்த் current affairs இல். அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி ஷாங்காய் SCO அப்படின்னு சொல்லக்கூடிய ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் SCO அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் ஓப்பன் பண்றாங்க. நீங்க இந்த தான் தான் கண்ட்ரி முடியும் பாருங்க, கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், அப்புறம் பார்த்தீங்கன்னா அசர்பைஜான், அந்த தான் எல்லா கண்ட்ரிஸும் சேர்ந்து இதில் சென்டரில் சீனா சேர்ந்துப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ன்றதை ஒன்று தோற்று வச்சிருப்பாங்க. இதன் மூலியமா அந்த பொருளாதார நடவடிக்கைகள் இருக்கட்டும், அவங்களுடைய பண பரிவர்த்தனையாக இருக்கட்டும், அட் the same டைம்ல ஆயுதங்கள் மாற்றதாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இராணுவ பயிற்சியும் பண்ணியிருக்கிறதா பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பாருங்க, ஷாங்காய் ஒத்துழைப்பின் 24வது உச்சி மாநாடு எங்க நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. கஜகஸ்தானுடைய கேபிட்டல் அஸ்தானா நகர். கஜகஸ்தானுடைய கேபிட்டல் எங்க? அஸ்தானா நகர் தான் நடைபெறுது. அப்போ SCO உச்சி மாநாடு எங்க நடைபெறுதுன்னு கேட்டாங்கன்னா சொல்லி ஆகணும், நீங்க கம்பல்சரி கஜகஸ்தான் அப்படின்றத போட்டணும். ஸோ இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா 2001ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இதனுடைய தலைமையகம் அப்படியே பாருங்க 360ல தலைமையகம் எங்க இருக்குன்னா சைனா, பெய்ஜிங்ல இருக்க சீனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கப்பா. பெய்ஜிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுல இருக்கு. ஸோ உறுப்பு நாடுகள் பாருங்க, China, India, Russia, Iran, Pakistan, Kyrgyzstan, Tajikistan, Kazakhstan, Uzbekistan. இந்த தான் நாடுகள்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பக்கத்து பக்கத்திலே இருக்கும். அது எல்லாமே உறுப்பு நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 நாடுகள். அப்போ 9 நாடுகள் என்ன பண்ணலாம், SCO நாடுகளின் உறுப்பு நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட 2001 ஜூன் மாதங்க. ஸோ 9 நாடுகள் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்தியா எப்போ ஜாயின் பண்ணாங்க கேள்வி இருக்குல்ல, எதனா ஒரு ஆர்கனைசேஷன்ல இந்தியா போய் ஒரு நாளில் ஜாயின் பண்ணிருக்குமா? அந்த நாள் எந்த நாள் கேட்டாங்கன்னா 2017 இந்தியா உறுப்பு நாடாக இணைந்தது. அப்போ SCO எந்த நாளில் இணைஞ்சுன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும், இந்தியா போய் 2017ஆம் ஆண்டு. சரிங்களா, சாரி 17ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முதல் எம்பி. அதான் சார் முதல் எம்பின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எம்பி வேற, வெளிநாட்டில் போய் ஒரு தமிழன் முதல் எம்பியா வருவாங்க பார்த்தீங்களா. அது பிரிட்டனில் நடைபெற்ற தேர்தலில் அந்த இடத்துல பாருங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த உமா குமரன் என்ன பண்ணியிருக்காரு, எம்பியா தேர்வாகியிருக்காரு. அது எந்த நாடுன்ற மட்டும் நான் வச்சுக்கோங்க, பிரிட்டன் அப்படின்னு சொன்னா போதும். அப்போ தமிழகத்தை சேர்ந்த முதல் எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். பிரிட்டன்ல தமிழகத்தை சேர்ந்த முதல் எம்பினா இவர் பேரை போட்டுடலாம். இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லுவாங்க தெரியுங்களா, அதே மாதிரி அங்கேயும் இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எழுதிக்கிங்க பார்க்கலாம். ஷேடோ கேபினெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேடோ கேபினெட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல இருக்கு. இந்த ஷேடோ கேபினெட்டை முதல் முதல்ல இந்தியாவில் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா ஒடிசா மாநிலம். கொஸ்டின் பாரு, ஷேடோ கேபினெட்டை முதல் முதல்ல இந்தியாவில் எந்த மாநிலம் கொண்டு வந்துச்சுன்னா ஒடிசா மாநிலம். ஒடிசா அப்படின்னா என்ன வச்சுங்க, நிழல் அமைச்சரவைன்னு சொல்லுவாங்கப்பா. நிழலை தேடி ஓடிட்டேன், நிழலை தேடி ஓடிட்டேன், அதுதான் ஷார்ட்கட். அடுத்தது வாழ்வதற்கு சிறந்த நகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 2024 வெளியிட்டிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு வாழ்வதற்கான சிறந்த நகரமாக ஆஸ்திரியா நாட்டை சார்ந்த வியன்னா முதலிடத்தில் இருக்கு.
எந்த நகரம் கேட்பாங்க? வியன்னா நகரம் தான் முதலிடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி இடத்துல யாரு இருக்காங்க பார்த்தீங்கன்னா டமாஸ்கஸ் இருக்கு. கொஸ்டினே அதுதான். அப்போ வாழ்வதற்கான சிறந்த நகரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2-3 விஷயம் எடுத்துக்கலாமா? வறுமை எங்க அதிகமாக இருக்கக்கூடாதா? என்ன இருக்கக்கூடாது? வறுமை இருக்கக்கூடாது. ரெண்டாவது பாருங்க, கல்வி கொடுத்துருக்கணுமா? கல்வி கொடுத்துருக்கணும். வருமானம் வரக்கூடிய வழிகள் இருக்கணும். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. பாதுகாப்பு இருந்தாலே என்ன சொல்லலாம்? வாழ்வதற்கான சிறந்த நகரம் சொல்லிட்டு சொல்லலாமா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே கிரைட்டீரியா வச்சு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த வியன்னா நகரம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வதற்கான சிறந்த நகரம் என்னவும், டமாஸ்கஸ் என்ற நகரம் கடைசி வாழவே எப்படி சொல்றது நகரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல டமாஸ்கஸ். அடுத்தது அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருங்காட்சியகம் இருக்காங்க. இந்தியாவின் உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகம் டெல்லியில் இருக்க போகுது. இந்தியாவில் அதான் வைக்க ரைசினா ஹில் அப்படின்னு ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ரைசினா ஹில்ஸ் வளாகத்தில் அமைய உள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த அருங்காட்சியகம் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் லுவ்ரே அருங்காட்சியகம் உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகமாக இருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய அருங்காட்சியகம்னா பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற லூவ்ரே அருங்காட்சியகம். அப்போ இந்தியாவில் மிகப்பெரிய அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா ரைசினா ஹில் அப்படின்ற கூடியதுதான் சொல்லணும். அது எங்க அமைந்திருக்குன்னா டெல்லியில் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா போதுமானது. அடுத்து பாருங்க, ஸோ பார்த்துருக்கலாம் ராம்சார் தலங்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு. ஸோ ராம்சார் அப்படின்ற ஒரு நகரத்தை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்டா ஈரான் ஒரு கண்ட்ரி இருக்குங்க. ஈரான் நாட்டில் ராம்சார் என்ற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்தில் தான் ராம்சார் தலங்கள் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. ஈரான்ல இன்னொரு ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழங்க. இன்னொரு ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீட்டாஸ். அங்கேயும் சீட்டாஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஈரான்லேருந்து தான் ராம்சார் தலங்கள் கொண்டு வந்தாங்க. சதுப்பு நிலங்களை பாதுகாத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பார்ப்பாங்களா, அதெல்லாம் ராம்சார் தலங்கள்ல தான் ஆட் ஆகும். இந்த பீகாரில் முக்கியமா நாகி பறவைகள் சரணாலயம் மற்றும் நக்தி பறவைகள் சரணாலயம் இது ரெண்டுமே புதிய ராம்சார் தலங்களாக இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தற்போது இந்தியாவில் கிட்டத்தட்ட 82ஆக உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்புகள் கூறப்பட்டிருக்கு. அப்ப 82 ராம்சார் தலங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராம்சார் தலங்கள் பட்டியலில் முதல் நாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துங்க. நோட் பண்ணுங்க, 175 இடங்கள் இங்கிலாந்துக்கிட்ட தான் அதிகமாக ராம்சார் தலங்கள் இருக்கான். இரண்டாம் இடம் மெக்சிகோ 144. சரிங்களா? அப்போ இந்தியா மற்றும் சீனா 82ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் சொல்லுவாங்க. அப்போ ராம்சார் தலங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மந்த்லி மந்த்லி ராம்சார் தலங்கள் எவ்வளோ இருக்குன்றத பார்த்துக்குங்க. தமிழ்நாட்டில் ராம்சார் தலங்கள் எவ்வளோ இருக்குன்றத பார்த்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எக்ஸாமுக்கு பயன்படும். அடுத்த டாபிக் இலக்கு நிர்ணயம். அந்த இலக்கு WPVV1 அப்படின்னா போலியோங்க. இந்த போலியோ வைரஸ்க்கான ஒழிக்க, இந்த போலியோவை ஒழிக்கணும். கண்டிப்பாக இந்தியாவில் போலியோ இருந்துச்சு, அதை ஒழிச்சிட்டாங்க. ஆனால் ஒழிக்க உலக சுகாதார நிறுவனம் 2026 இலக்காக நிர்ணயித்துள்ளது. கொஸ்டின் பாது, ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு இலக்கு வைப்பாங்கப்பா. எய்ட்ஸுக்கு 2030, மலேரியாவுக்கு 2030, சரிங்களா? இந்த ரத்த சோகை நோயின்னு ஒன்று இருக்கும் 2027.
ரத்த அரிவாள் அப்படின்ற ஒரு நோய் இருக்கும், அது 2047 அரிவாள் வெட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இலக்குகள்ல இதுல வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், போலியோ வந்து என்ன சொல்றேன் நான் 2026ன்னு சொல்லிட்டு நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் நாடுகளில் பரவி வருகிறது. இந்த போலியோ பாகிஸ்தான்ல இருக்கு, ஆப்கானிஸ்தான்ல இருக்கு, இந்தியாவில குறைஞ்சிச்சு. பட் ஆனால் இந்தியாவில இப்போ ஐடென்டிஃபை பண்ணப்படுது, குழந்தைகளுக்கு மட்டுமே இது பரவிட்டு இருக்கு அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த வைரஸோட பேர் எழுதிக்கங்க. So World Health Organisation WTO உருவாக்கப்பட்ட ஆண்டு 1948. இதனுடைய தலைமையகம், ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் நான் சொல்றப்போ நான் ஏன் அதனுடைய தலைமையகமும் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டுன்னு சொல்றேன்னா, கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்றதால ஜெனீவா சுவிட்சர்லாந்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டா போதுங்க. அடுத்தது ஆறுயிர் அனைவரும் உயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப என்னன்னா எல்லாருக்குமே தெரியும் முதலுதவின்றது கட்டாயம். ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா முதலுதவி கொடுத்தே ஆகணும். அந்த முதலுதவி எப்படி கொடுக்கணுன்றது நிறைய பேருக்கு ட்ரைன் பண்ணாம இருக்காங்களா? ஸோ பேண்டேஜ் பண்ணணுமா, ரத்தம் அடைகிறப்போ என்ன பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம்ல கொண்டு வருவாங்கப்பா. என்னன்னா அவங்களுக்கு ட்ரைன் பண்ற விஷயங்கள் சொல்றாங்க பாருங்க. இந்த இடத்துல அடிப்படை முதலுதவி பயிற்சின்னு சொல்றாங்கப்பா. அதுதான் இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. இந்திய மருத்துவ சங்கத்தின் தமிழ்நாடு கிளை தொடங்கியுள்ளது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, இத்திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட 42,000 மருத்துவர்கள் மூலம் உயிர்காக்கும் CPR பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு மயங்கி வந்துட்டாரு, அவருக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும்? திடீர்னு போயிட்டு இருக்காரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவருக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும்? இந்த மாதிரி பயிற்சிகள் எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்கணும். இப்போ ரெண்டே ரெண்டு விஷயம் தான் அதிகமாக பரவிட்டு இருக்கு. ஒன்று மயக்கம், இன்னொன்று ஆக்சிடென்ட். இது ரெண்டுத்துக்குமே ஸ்பாட்ல என்ன பண்ணி ஆகணும், அவங்களுக்கு ரெமிடிஸ் கொடுத்தாகணும்ல. அதை பத்தி இங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஓ, நான் சொன்னேன் பார்த்தீங்களா சார், இதுல இருந்து நான் 100% கேரண்டி தரேன் சார். ஒரு கேள்வி சார் வந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மாநாடுகள் எங்கெங்க நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ல போறோம். ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த மாநாடுகளை அப்படியே படிச்சு எழுதி போறீங்க. G7 உச்சி மாநாடு எங்க நடந்துச்சுன்னா இத்தாலியில் நடந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட். G7 உச்சி மாநாடு எங்க நடந்துச்சு? இத்தாலியில் நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி எங்க நடந்துச்சுன்னா ஜப்பானில் நடந்திருக்கும் அப்படின்னு படிங்க. அடுத்து பாருங்க, ரஷ்யா கசான் என்ற பகுதியில பிரிக்ஸ் மாநாடு நடந்திருக்கு. ரஷ்யால பிரிக்ஸ் என்ற கண்ட்ரி இருக்கு பாத்தீங்களா? பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, அது சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல கேட்டுலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் மாநாடு எங்க இருந்துச்சுன்னா ரஷ்யாவில் நடந்ததுன்னு சொல்லிட்டு சொல்றான். அடுத்து பாருங்க, ஏசியன் மாநாடுங்க. இந்த சவுத் ஏசியன் ஈஸ்ட் கண்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்படி போட்டு இந்தியா இங்கே இருக்கும். இந்த பகுதியில் இருக்க சவுத் தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்புன்னு சொல்லக்கூடியதான் ஏசியா. இதனுடைய உச்சி மாநாடு எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாவோஸ்ல நடைபெற உள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிரேசிலில் G20 மாநாடு. ரீசெண்டா G20 மாநாடு எங்க நடந்துச்சுன்னா டெல்லியில நடந்துச்சு. ஞாபகம் இருக்குங்களா?
டெல்லியில 2024 நடந்திருக்கு. 2025 எங்க நடக்க போகுதுன்னா பிரேசில்ல நடக்க போகிறது. அப்ப கேள்வி இதுதான், நடக்க போறதும் நான் சொல்லிடுறேன், நடந்ததையும் நான் சொல்லிடுறேன். அடுத்தது இந்த பாருங்க COP29, அதுக்கு முன்னாடி COP28 சொல்றேன் பாருங்க. COP28 வந்து பாத்தீங்கன்னா எங்க நடந்துச்சுன்னா துபாயில் நடந்தது. COP29 எங்க நடந்திருக்குன்னா அஜர்பைஜான் பாக்கோ அப்படின்ற ஒரு இடத்துல நடக்க போகுது. அப்ப பாருங்க, உச்சி மாநாடை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்க தப்பே பண்ணாத மாதிரி இந்த இடத்துல நான் கொடுத்துட்டோம். என்னென்னலாம் இருக்கு, எங்கெங்கெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க, இன்னும் வரக்கூடிய நேரங்களில் சொல்றேங்க. அடுத்தது மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்துறாங்க. ஸோ கலா ஆய்வில் முதல்வர் ஞாபகம் இருக்குங்களா? கலா ஆய்வில் முதல்வர்னா அந்த இடத்துல போய் முதல்வர் பேர் பார்வையிடுவாங்க கிடையாது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க. இந்த இடத்துல மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துல போயிட்டு தங்கிட்டு அந்த இடத்துல ஃபுல்லாகவே ரிசர்ச் பண்ணி எந்தெந்த துறைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் என்ன கேட்பாங்கன்னா எந்த இடத்துல ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு தான் கேட்பாங்க. நகர்ப்புறங்களில் செயல்படுத்தப்பட்ட மக்களுடன் முதல்வர் திட்டம் தமிழக ஊரக பகுதியிலும் தொடங்கி வைக்கிறார் யாரு? மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஸோ பாருங்க, இத்திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா தர்மபுரியில் தொடங்கப்பட்டது. எங்க தொடங்கப்பட்டிருக்கு? தர்மபுரியில் தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனுடைய சப்ஸ்கீம் பாருங்க, கலா ஆய்வில் முதல்வர், உங்கள் தொகுதியில் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்கீம் இருக்கு தெரியுங்களா? கலா ஆய்வில் முதல்வர், உங்கள் தொகுதியில் முதல்வர்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஸ்கீமே மெர்ஜ் பண்ணி தான் இந்த ஸ்கீம் வந்திருக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 15 அரசு துறைகளும் 44 அரசு திட்ட சேவைகளும் அளிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 30 நாளுங்க, நீங்க எந்த பிரச்சனையை கொண்டு போயிருந்தாலும் 30 நாள். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லுவாங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பட்டா சிட்டா நிலுவையில் இருக்கு சார், நிலுவையில் ரேஷன் கார்டு இருக்கு அப்படின்னு இன்னும் தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த ஸ்பாட்ல என்ன பண்றவங்க கொடுத்துருவாங்க. புதுசாக வரதுனா கொஞ்சம் லேட் ஆகும், பட் நிலுவையில் இருக்கிறது எல்லாமே எங்க தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 30 நாட்கள்ல தீர்வு காணப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ இங்க கவனிங்க, நகர்ப்புறங்களில் மக்களுடன் முதல்வர் திட்டம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டு கொஸ்டின் இருக்குங்க. ஊரக பகுதினா தர்மபுரி, நகர்ப்புற பகுதினா எங்க எடுத்துக்கணும்? கோயம்புத்தூர். ஆண்டு எழுதிக்கங்க, 18/12/2023 ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. செகண்ட். ஸோ இந்த ஸ்கீம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றோம். அடுத்ததுங்க குழந்தை இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ மகப்பேறு காலத்தில் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லமுடன் வளர்றதும் இறந்து பிறக்கிறதும் இருக்கு. அப்போ குழந்தை இறப்பு விகிதத்தை குறைத்திருக்கு தமிழ்நாடு, கிட்டத்தட்ட 9ஆக குறைத்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ 2020 வந்து பார்த்தீங்கன்னா 13ஆக இருந்தது நம்மளுடைய குழந்தை இறப்பு விகிதம். இப்போ என்ன ஆயிடுச்சு? ரொம்ப குறைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 1000 குழந்தைகளுக்கு இறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை தான் நான் என்ன சொல்றேன், இறப்பு விகிதம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ என்ன பண்றீங்கன்னா ரெண்டு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கங்கப்பா. இந்த பாலின விகிதத்துல தமிழ்நாட்டுல எந்த மாவட்டம்னா நீலகிரி மாவட்டம்னு ஒரு மாவட்டம் இருக்கு தெரியுங்களா? அந்த நீலகிரி மாவட்டம் தான் பாலின விகிதத்துல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல இறப்பு விகிதம் பிறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கும். அந்த டாபிக் ஃபுல்லாகவே மக்கள் தொகையில படிச்சு வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு கொஞ்சம் குறைச்சிருக்காங்க.
அடுத்தது சுற்றுலா மேம்பாட்டு குறியீடு 2024. அது என்ன சார் சுற்றுலா? சார் நான் வந்து ஜாலியாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பேன், நம்ப மாட்டீங்க. சுற்றுலாத்துறையில அதிக சுற்றுலாக்கள் பயணிக்கும் பகுதிகளில் தமிழ்நாடும் ஒரு இடத்துல இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்திருக்குன்னு சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டிற்கான சுற்றுலா மேம்பாட்டிற்கான குறியீட்டில் இந்தியா 39வது இடத்துல இருக்கு. இந்தியா எத்தனாவது இடம்? 39. தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறையில யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. சரி, இந்தியாவில் சுற்றுலா மேம்பாட்டு வளர்ச்சியில சுற்றுலாத்துறையில ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்கன்னா தமிழ்நாடு இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிரிக்ஸ் நாடாளுமன்ற மன்றம். பிரிக்ஸ் கட்டமைப்பு வேற, பிரிக்ஸ் நாடாளுமன்ற மன்றம் வேறங்க. சரிங்களா? இந்த நாடாளுமன்ற மன்றம்னா இந்த Brazil, Russia, India, China, South Africa, இந்த இதாங்க பிரிக்ஸ். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்க, இந்த குரூப் நாடுகளும் கேட்கறது இருக்கு. 10வது நாடாளுமன்ற பிரிக்ஸ் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர்பர்க் நகரில் நடைபெறுகிறது. பீட்டர்ஸ்பர்க் நகரில் நடைபெறுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ யோசிச்சு பார்த்தீங்களா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் பிரிக்ஸ் கட்டமைப்பு, பிரிக்ஸோடைய மாநாடு எங்க நடக்க போகுது? ரஷ்யாவில் தான் நடக்க போகுது. இந்த நாடாளுமன்றம் கூட்டமும் எங்க நடக்க போகுது? அங்கே தான் நடக்க போகுது. ஸோ யோசிச்சு பாருங்க, யார் கலந்துப்பாங்க? ஜஸ்ட் ஜென்ரலாக அடிக்கலாம், வேற எப்படியும் தேவையில்ல. மக்களவையுடைய சபாநாயகர், நாடாளுமன்றம்னா அதுல முதன்மையானவர் யாருன்னா சபாநாயகர்னு எடுத்துக்கலாமா? சபாநாயகர்லாம் அந்த இடத்துல வேலையே இருக்காது. அப்போ அவரு கலந்துக்கலாமா பாருங்க. இந்த இடத்துல அதுதாங்க கொடுத்துருக்காங்க. இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளவர் பார்த்தீங்கன்னா ஓம் பிர்லா கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய சார்பில் ஓம் பிர்லா தான் போய் கலந்துக்க போறாரு. அப்போ பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள நாடுகளில் நாடாளுமன்ற தலைவர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். ஸோ முக்கியமா ஓம் பிர்லா கலந்து கொள்ள போகிறார்னு சொல்லி சொல்றாங்க. எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா பிரிக்ஸ் 16/6/2009. உறுப்பு நாடுகள் எழுதிங்க, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா, தென் ஆப்பிரிக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க ஈரான், எகிப்து, எத்தோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம் அப்படின்ற நாடுகள் இப்போ ரீசெண்டாக ஜாயின்ட் ஆயிருக்குதா சொல்றாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறப்போ அப்படியே எழுதுங்க, டைம்லாம் டிலே பண்ணவே கூடாது. அடுத்ததுங்க நோட்டா. ஸோ நோட்டானா அந்த ஓட்டு போடுறப்போ ஒரு பட்டன் இருக்குமா, அந்த பட்டன்லாம் கேட்கக்கூடாது. நோட்டான்றது ஒரு ஆர்கனைசேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படம் வரைகிறேன் தெரியுதா பாருங்க. ஸோ எக்ஸாக்ட் படம் மாதிரி தான் இருக்கும். North America, South America, Africa, Europe இந்த நாடுகள்லாம் சுற்றி நார்த் அட்லாண்டிக் ஓஷன் ஒன்று இருக்குது தெரியுமா? நார்த் அட்லாண்டிக் எஸ் வடிவம் கொண்ட கடல். இந்த கடலை சுற்றி இருக்க நாடுகள் எல்லாமே நோட்டா அமைப்பில் கையெழுத்திடுவாங்க. ஸோ நோட்டா அமைப்பின் மாநாடு வந்து அமெரிக்காவில் இருக்க வாஷிங்டன் டிசியில் நடைபெற உள்ளது. கொஸ்டினே அதுதான்ப்பா உங்களுக்கு. நோட்டா அமைப்பின் உச்சி மாநாடு எங்க நடந்ததுன்னு கேட்டால் என்ன சொல்லலாம்? வாஷிங்டன் டிசின்னு சொல்லலாம். அப்போ பாருங்க, வாஷிங்டன் டிசியில் இன்னொன்று பார்த்தோம், IMF உடைய கேபிட்டல் எங்க இருக்குன்னா அங்கதாங்க இருக்கு. IMF உடைய தலைமையகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா நோட்டா this mean Washington டிசியில தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் எழுதிக்குங்க.
வறுமை ஒழிப்பு திட்டம். வறுமை ஒழிப்பு திட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் பட்டியலில் தமிழகம் முதலிடம். ஸோ யோசிச்சு பாருங்க, வறுமை ஒழிப்பு திட்டம். ஃபார் எக்ஸாம்பிள், உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலை கொடுத்து ஒரு 100 ரூபா கொடுத்தாலும் வறுமையிலேருந்து நீ மீண்டுட்ட, நீ வேலை செய்யற, அதுக்கான காசு எடுத்துக்கிற. பாருங்க, எம்ஜி நரேகான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இந்த 100 நாள் வேலை திட்டமும் அதில் தான் சேரும். இப்போ பாருங்க, நம்ம படிக்கிற பசங்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையும் கொடுத்து என்ன பண்ணிட்டாங்க, நீ எக்ஸ்கியூஸ் மீ, ஸோ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா, உன்னை வறுமையில போய் படிக்க தேவையில்ல. அப்போ வறுமை ஒழிப்பு திட்டங்களில் சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் பட்டியலில் இதுதான் இருக்கு. இன்னொரு விஷயம் இருக்கு பாருங்க, காலை உணவு திட்டம் ஞாபகம் இருக்குங்களா? படிச்சிருக்கீங்களா? இந்த காலை உணவு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே கனடான்ற நாடு, என்ன நாடுங்க, கனடான்ற நாடு காப்பி அடிச்சு, ஓகே நல்லா இருக்கு இந்த ஸ்கீம், நானும் என் கண்ட்ரியில் எங்களுடைய குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுத்த ஸ்கீம் தான் காலை உணவு திட்டம். அப்போ பாருங்க, காலை உணவு திட்டத்தை கனடான்ற நாடும் எம்ஜி நரேகா ஸ்கீம் எல்லாம் பயன்படுத்தி கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, வறுமையை பாதி ஒழிச்சிட்டுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நல்ல ஒரு இனிஷியேட்டிவ்ங்க. ஸோ அடுத்தது இம்பார்ட்டன்ட் டேஸ். ஸோ எக்ஸாமுக்கு என்னென்ன தேவையோ அந்த டேஸ் எல்லாமே நான் உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்க, பொருட்கள் மற்றும் சேவைகள் மீதான வரி ஜூலை 11. நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2017. எப்போ 2017 ஜூலை 1 தான் கொண்டு வந்திருப்பாங்க, அதான் ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. செகண்ட் தேசிய மருத்துவர்கள் தினம். இந்த மருத்துவர்கள் சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மருத்துவர்கள் தினம் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஜூலை 1 தான் சொல்றாங்க. அப்புறம் சர்வதேச கூட்டுறவு தினம், இதுவும் கேட்பாங்கப்பா. ஏன்னா அந்த கூட்டுறவு தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க 2025. அதையும் பார்த்துக்குங்க. உலக உயிரியல் பூங்காக்கள் தினம் கொஸ்டின் கேட்போம்ப்பா, இது ஒண்ணு. இது வேண்டாம். இது பாருங்க, மக்கள் தொகை தினம். எப்போ மக்கள் தொகை முதல் முதல்ல கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? 1872. பட் ஆனால் முழுமை பெற்றா? முழுமை பெறல. அப்போ மக்கள் தொகை தினம் பார்த்தீங்கன்னா 11th July இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்றது சொல்றாங்க. உலக இளைஞர்கள் தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. அடுத்தது பாருங்க, சர்வதேச சதுரங்க தினம். இந்த சர்வதேச சதுரங்க தினம் யார் நான் சொல்றேன்னா, இந்த எப்படி சொல்றதுன்னா செஸ் ஒலிம்பியாட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருக்கு பாத்தீங்களா. இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, செஸ்ஸை பத்தி எல்லாருமே ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வருதுங்க. அடுத்தது 22வது கார்கில் விஜய் நிவாஸ், கார்கில் தினம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த தினத்தை தான் கடைபிடிக்கப்படுகிறது. உலக இயற்கை வளம் பாதுகாப்பு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு 28 ஜூலை. ஸோ அதுவும் இங்கே தான் கடைபிடிக்கப்படுகிறது. முக்கியமாக பாருங்க, சர்வதேச புலிகள் தினம், இது கொஸ்டின். சர்வதேச புலிகள் தினம் ஜூலை 29. இந்த புலிகளை பாதுகாப்பதற்காக என்ன பண்றாங்க, கவச் என்ற அமைப்பு.
கவாச் என்ற அமைப்பு மூலமாக என்ன பண்ணுறாங்க? புலிகள் ட்ரெயினில் அடிபடக்கூடாதுன்னு. சரி, புலிகள் கிடையாதுங்க, யானைகள் அது கவாச் என்ற அமைப்பு. ஸோ இது மட்டும் கவனிச்சுக்க. புலிகள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 29. ஆழ்கடத்தலுக்கு எதிரான தினம், சர்வதேச நட்பு தினம் வந்து பார்த்தீங்கன்னா இதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ தினங்களை வச்சு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால நான் தினங்களையும் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு ரீகால் பண்ணி கொடுத்துட்றேன். ஈஸியாக படித்து முடிச்சு எக்ஸாமில் ஈஸியாக கிராக் பண்ணிடலான்றத சொல்லிடுறேன். ஸோ பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அளவு இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த இம்பார்ட்டன்ஸை தெளிவாக படிச்சுட்டு ஒரு 100 கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்களா ஈஸியாக எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலான்றத சொல்லிடுறேன். சரி, சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.